ஆக இவ்வளோ மாநிலங்கள்ல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட்டு இருக்கிறாங்க, நடத்தி முடிச்சிட்டாங்க. ஆனா நம்ம முதலமைச்சருக்கு மட்டும்தான் எங்களுக்கு அதிகாரம் இல்லைங்கோ, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்கோ. ஏன்னா நாங்க தமிழ்நாடு இந்தியாவில் இல்லைங்கோ, ஜப்பான்ல இருக்குங்கோ. ஏன் முதலமைச்சர் சுத்தி இருக்கிறவங்க அந்த நாலஞ்சு வியாபாரிகள் இருக்கிறாங்களே, நான் அவங்க அமைச்சர்கள் பேச மாட்டேன், வியாபாரிகள். அண்ணா கல்லூரியில் இருக்கிற பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. இந்த துப்பு ஆட்கள் ஆட்சி. சரி, கண்ட்ரோல் கண்ட்ரோல். பக்கத்துல கர்நாடகாவில் சித்தராமையா முதலமைச்சர் அவர்கள் பத்து ஆண்டுகளில் இரண்டாவது முறையாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி கொண்டிருக்கின்றார். இப்போ நடந்து கொண்டிருக்கிறது. ஒடிசாவில அங்கே அந்த ஆட்சியில நவீன் பட்நாயக் முந்தைய முதலமைச்சர் அவர்கள் அங்கே தொடங்கினார் சாதிவாரி கணக்கெடுப்பு. பீகாரிலே முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சிட்டார். ஆக இவ்வளோ மாநிலங்கள்ல சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட்டு இருக்கிறாங்க, நடத்தி முடிச்சிட்டாங்க. ஆனா நம்ம முதலமைச்சருக்கு மட்டும்தான் எங்களுக்கு அதிகாரம் இல்லைங்கோ, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்கோ. ஏன்னா நாங்க தமிழ்நாடு இந்தியாவில் இல்லைங்கோ, ஜப்பான்ல இருக்குங்கோ. அப்படியா? ஏயா சின்ன புள்ள பள்ளிக்கூடம் படிக்கிற புள்ளை கூட தெரியும் ஐயா, தெலுங்கானாவில சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தினாங்கன்னா தமிழ்நாட்டுக்கும் அதே சட்டம் பொருந்தும், தமிழ்நாட்டும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடிச்சிடலாம், அது ஒரு பெரிய மேட்டர் கிடையாது. இது கூட தெரியாதா முதலமைச்சருக்கு? ஏன் முதலமைச்சர் சுத்தி இருக்கிறவங்க அந்த நாலஞ்சு வியாபாரிகள் இருக்கிறாங்களே, நான் அவங்க அமைச்சர்கள் பேச மாட்டேன், வியாபாரிகள் வியாபாரம் தான் பண்ணிட்டு இருக்காங்க, நிர்வாகம் எல்லாம் பண்ணல. நீங்க ஒன்னா ஒழுங்கா நிர்வாகம் பண்ணிருந்தீங்கன்னா நீங்க உங்களுடன் ஸ்டாலின் முகாம்ல நடத்த தேவையில்லையே. உங்க வேலையை நீங்க செஞ்சிருக்கணும். இல்ல ரேஷன் கடை அட்டை வேணும்னா நீங்க விண்ணப்பிக்கலாமா? இப்போ என்ன ஒரு நாலு மாசத்துல கிழிக்க போறீங்களா? நீங்க நாலு மாசத்துல வீட்டுக்கு போக போறீங்க, நீங்க முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான். இப்ப நீங்க விண்ணப்பித்து நீங்க கொடுக்க போறீங்களா? என்னமோ இவங்க என்னமோ ஆயிரம் ரூபாய் நாங்கள் பெண்களுக்கு நான் என்ன உரிமை? அது உரிமை தொகை பேரு பாரு, மகளிர் உரிமை தொகை. என்னத்தை உரிமையை கொடுத்துட்டீங்க பெண்களுக்கு நீங்க தமிழ்நாட்டுல? என்ன உரிமையை கொடுத்துட்டீங்க நீங்க? ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டா நீங்க பெண்களுக்கு உரிமையை கொடுத்தது அர்த்தமாயிடுமா? கொடுத்துட்டீங்களா உரிமையை? ஒரு பெண்ணு தனியா எங்க தனியால கும்பலா கூட வெளியில போக முடியல, அப்படி ஒரு சூழலை தமிழ்நாட்டுல உருவாக்கிட்டீங்க. தெரு தெருவா சாராயம் காக்கேன்னு கஞ்சா வந்துட்டு மிரட்டிட்டு இருக்கிறாங்க பெண்களை, பாலியல் வன்கொடுமை பலாத்காரம் செய்யறாங்க. பள்ளிக்கூடத்துல இருந்து கல்லூரி வரைய அண்ணா கல்லூரியில் இருக்கிற பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. இந்த துப்பு ஆட்கள் ஆட்சி.
சரி, ஆ கண்ட்ரோல் கண்ட்ரோல். என்ன பண்றது, வருது நிறைய கோபம் வருது. அப்புறம் இதுல இதுவும் நம்ம பிள்ளைங்க போட்டு போட்டு விட்டு விடுவான். போட்டாங்களா? அதான்.